ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வக்ர சனி, சனீஸ்வர பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிக்க போறார். இப்படி சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நமக்கு எதை போன்று ஒரு பலனை தருவார், நம்மளை எப்படி செயல்பட வைப்பார், நம்மை எப்படி ஆட்டுவிப்பார் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கா ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் அவர் எதை போன்ற ஒரு பலாபலனை தரப்போறார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பொதுவாக அனைத்து கிரகங்களும் ஒரு சில தனிப்பட்ட விஷயங்களை நாம் வாழ்வதற்கு உண்டான முக்கியமான பொறுப்புகளை அவர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனநிலை, ஆடம்பரமான சிந்தனைகள், ஆடம்பரமான வாழ்க்கை, காசு பணம் எல்லாத்தையும் ஒருத்தரே வச்சிருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அந்த பொறுப்பை வந்து அவங்க செய்கிறாங்க. அப்படி பொறுப்பை வச்சுட்டு செய்கிறவங்கள வந்து முக்கியமானவர் வந்து சனீஸ்வர பகவான். எல்லா கிரகங்களும் முக்கியமானவர் தான், இருந்தாலும் சனீஸ்வர பகவானுக்கு வந்து அதிகப்படியான முக்கியத்துவம். ஏன்னா ஆயுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்நாளை நிர்ணயிக்கக்கூடியதை வந்து முக்கியமான பொறுப்பை வச்சிருக்கிறது, அதிகமான பொறுப்பை வச்சிருக்கிறது வந்து அவர் தான். ஆயுள் காரகம், நாம் உயிருடன் இருக்கக்கூடிய காலத்தை நிர்ணயிக்கக்கூடியவரும். கர்ம காரகம், நாம் செய்யும் செயல்பாடுகள் அனைத்து வகை செய்வோம். நம்ம கற்பனை பண்ணுறது கூட கர்மம் தான். நாம் தூங்கி எந்திரிச்சு நடக்கிறோம் அப்படின்னா அது கர்மம். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கர்மத்தை குறிக்கக்கூடியது. கர்மம் என்பதற்கு வந்து வேறு அர்த்தமும் உண்டு, எல்லாமும் அது அடங்கிடும். அதுடன் இல்லாமல் ஜீவனக்காரகன், நம்முடைய ஜீவன் ஜீவனக்காரகனும் அவர்தான். மற்ற அனைத்து கிரகங்களையும் தரக்கூடிய விஷயத்தை அந்த உயிர்காரகமோ பொருள் காரகமோ, அதாவது உறவு முறைகளையோ அல்லது பொருள் சார்ந்தோ, ஒரு கார் வச்சுருக்கோம், அதெல்லாம் பொருள், காசு பணம், எந்த விஷயமா இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு வந்து நாம் வந்து முதல்ல உயிர் தான் இருக்கணும். ஆயுள் நம்மளுக்கு வேணும். அதை தரவர் வந்து சனீஸ்வர பகவான். அதனால தான் சனிக்கு அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுக்கு வந்து பெயர்ச்சிக்கோ அவருடைய ஒவ்வொரு நிலைக்கும் முக்கியத்துவம் உண்டு. அனைத்து கிரகங்களுக்கும் முக்கியம்தான். ஆனால் சனீஸ்வர பகவான் அதிகப்படியான முக்கியத்துவத்தை பெற்றவர். ஏன்னா கிரக பெயர்ச்சியே வந்து நிறையா வந்து சொல்லும். அப்போ கிரக பெயர்ச்சியில் வந்து நீண்ட காலம் ஒரு ராசியில் இருக்கிறது வந்து சனீஸ்வர பகவான், அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது, அதுக்கு அடுத்தபடியாக குரு. இந்த சனி தான் வந்து ஆயுள் காரகன்னு சொல்கிறோம். நாம் நடைமுறை வாழ்க்கையில் நம்முடைய ஜீவனக்காரகனாக, தொழில்காரகனாக, ஆயுள்காரகனாக, நம்முடைய கர்மத்தை நிர்ணயிப்பவராக, நம் பெயர் நம்முடைய கர்மத்தை தூ நம்மை தூண்டி நம்முடைய கர்மத்தை செய்ய வைப்பவர்களாக, நாம் செய்த கர்மத்திற்கு மீண்டும் அவரே பலனை தரக்கூடியவராக நிறையா அவர் வந்து பொறுப்பை எடுத்துக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேதுக்கள், அவங்க வந்து நம்முடைய பித்திருக்கள், முன்னோர்கள், நாம் முற்பிறவியில் செய்த கர்மங்களை சுமந்து இந்த பிறவியில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. அதனால தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒன்றரை வருஷம் கொடுத்துக்கிறோம், இவருக்கு வந்து ரெண்டரை வருஷம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக நம்மை நெறிப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து குரு பகவான். அப்போ நெறிப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து நாம் மிக அதிகப்படியான ஒரு துன்பத்தை ஏற்படுத்தவோ அல்லது வந்து தவறான ஒரு பாதையிலையோ ஏதோ ஒரு செயலில் போகும்போது தான் நம்மளை வந்து சரியாக வழிகாட்டுவதற்கான ஒரு விஷயமாக குருவை வந்து பார்க்கணும். அப்போ இந்த அளவுக்கு பார்க்கும்போது அந்த சனீஸ்வர பகவானுடைய வக்ரம். அப்போ வந்து இந்த பின்னோக்கிய காலங்கள் அப்படிங்கிறது வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா, வாக்கியப்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொம்போதாம் தேதி ஜூன் மாதம் வந்து வாக்கியப்படியும், இருபத்தொம்போதாம் ஜூன் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி வந்து திருக்கணிக்கப்படியும் சனீஸ்வர பகவான் வக்ரமாகிறாரு. வக்ரமாகி கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்களுக்கு வந்து முன்ன பின்ன நூற்றி நாற்பது நாட்களுக்கு வந்து வக்ர நிலையிலே இருக்கார். இந்த வக்ரம் அடையக்கூடிய இடம் எது அப்படின்னா அவருடைய சொந்த வீட்டிலேயே வந்து அவர் வக்ரமாகிறார். அப்போ அவருடைய சொந்த வீட்டிலேயே வக்ரமாகிறதுங்கிறத தாண்டி அது வந்து அவருடைய மூலத்திரிகோண வீடு. இப்போ இத்தனை பொறுப்புகள் இருக்குது. அப்போ வந்து அவர் கிட்டத்தட்ட வந்து பூமிக்கு அருகில் அப்படிங்கிற ஒரு நிலையை எடுத்துக்கலாம். அப்போ இந்த வக்ர காலத்தில் வந்து அவர் வந்து எதை போல செய்வார்? வக்ர கிரகங்கள் பொதுவாக வக்ரம் அப்படின்னால வக்ர கிரகங்கள் வந்து மாறுபட்ட பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குருன்னா குரு வந்து தரக்கூடிய நல்ல பலன்களை தாண்டி நல்ல பலன்களை தரமாட்டார், அவர் தீய பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அப்படி இல்லை. தான் தரக்கூடிய பலன்களை வந்து பிடிவாதமாக கண்டிப்பாக இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெறுவதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை கொடுத்து அந்த விஷயத்தை வந்து செய்ய வைப்பார். நேராக போகிறவர்கள் செய்யறதுக்கும் வக்ரமான கிரகங்கள் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அவங்க வச்சிருக்கிற பொறுப்பை அந்த விஷயத்தை வந்து நம்ம மேலே திணிச்சு நம்மளை வந்து அதை கண்டிப்பாக நீங்கள் உங்களை செய்ய வைப்பாங்க. அந்த செய்ய வைப்பதில் வந்து மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். அதனால தான் வந்து இவங்கெல்லாம் வந்து கஷ்டத்தை கொடுப்பாங்க, கஷ்டத்தை கொடுப்பாங்க. பொதுவாக வக்ர கிரகங்கள் வந்து நம்மளை வந்து அவங்க வச்சிக்கக்கூடிய வைத்திருக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் உங்களுக்கு நான் தர்றேன், ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை நீங்கள் எடுத்துக்கணும், வாங்கிக்கணும், சும்மா தரமாட்டேன். அப்போ நான் கஷ்டப்பட்டாதான் நான் கொடுக்குற விஷயத்தை வந்து உங்களுக்கு அந்த அருமை தெரியும், அதை கஷ்டப்பட்டாதானே அந்த அதனுடைய மதிப்பு தெரியும். அதனால் வந்து நான் கொடுக்குறத வந்து நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்போ நான் கொடுக்குற விஷயத்துடைய மதிப்பு உங்களுக்கு தெரியணும். அதே நேரத்தில் அந்த மதிப்பு தெரியறதுக்கோசரம் நீங்கள் போராடணும். நான் கொடுத்த விஷயம் உங்கள் கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னா அது வந்து பெருசாக வந்து உங்களை பாதிக்கணும், மனதளவில் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படணும். இதுதான் வந்து வக்ர கிரகங்கள் கொடுக்கக்கூடிய விஷயமாக இதை எடுத்துக்கணும். இப்போ சனீஸ்வர பகவான் வந்து வக்ர கிரகம் வக்ரமாகிறார். சனீஸ்வர பகவான்கிட்ட இருக்கக்கூடிய தன்மை என்னன்னா ஆயுள் காரகன், கர்ம காரகன், தொழில் காரகன்.
இதுதான் காரகமாக வச்சிருக்காரு. ரெண்டாவதாக ராசி ரீதியாக ஒரு சில விஷ ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு சில பேர் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ என்னதான் வந்து புத்திரகாரகன்னு சொல்லிட்டு சொன்னாலும் குரு சொன்னாலும் குருவை புத்திரகாரகன், ஐந்தாம் இடத்திற்கு புத்திரஸ்தானம், அந்த ஐந்தாம் இடத்துக்கு வந்து குரு வந்து பொறுப்பேற்றுப்பார் அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வர பகவானுக்கும் பொறுப்பேற்றுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ சனீஸ்வர பகவான் பொறுப்பேற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா மருத்துவமனை, மருத்துவம், மருத்துவம் சார்ந்த செலவினங்கள், மருத்துவமனையில் இருக்கிறது, உடல் ஆரோக்கிய குறைபாடு, சண்டை சச்சரவு, கடன், வலி, வேதனை, இதெல்லாமே இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் கலந்து கொடுத்து தான் ஒரு பெரிய போராட்டத்தை வந்து நாம் போராடுற மாதிரி இருக்கும். போராட்டம்னா நம்ம யாரோ வேற ஒருத்தவங்க போய் போராடுறது இல்லை. இப்போ நம்ம ஒரு உடல்நிலை சரியில்லை, ஆரோக்கிய குறைபாடு இருக்குன்னா நம்ம ஆரோக்கிய குறைபாடு வந்து நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் வந்து நம்மளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு, இன்ஜெக்ஷன் போடுறாரு, மருந்து மாத்திரை தராரு அப்படின்னா அந்த மருந்து நம்ம உடலுக்குள்ளார போய் போராடும், அந்த நோயை எதிர்த்து போராடும். அதுதான் போராட்டம். அப்போ அந்த போராட்டம் அப்படிங்கிறது நிகழ்வது தெரியாமலே ஒரு சில பேருக்கு போராட்டம் இருக்கும். ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அவங்களே நேரடியாக போராடுவாங்க. இப்போ அதுக்கு வந்து நேரடியாக போராடுனா, இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் சொன்னேன், ஒரு மருந்து மாத்திரை நம்ம உள்ளார போய் அந்த நோயை எதிர்த்து போராடும். அப்போ ஒரு வேலையில் இருக்கிறோம், வேலையில் ஏதோ ஒரு பிரச்சனை வரும், அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து நாம் நேரடியாக போராடுறோம். இப்போ அந்த போராட்டத்துக்கான வித்தியாசம் தெரியுதுங்களா? இப்போ இதை போல தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து எப்படி வரும், எதே மாதிரி வரும் அப்படின்னா அவங்கவுங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து வரும். ஒரு வக்ர கிரகத்துக்கு பலன் சொல்லக்குள்ள அதுக்கு ஒரு விரிவான ஒரு விஷயமா வந்து இவ்வளோ தூரத்துக்கு போகும். இப்போ மேஷராசி, மேஷராசிக்கான வக்ர சனீஸ்வர பகவான் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இந்த ஒரு நூற்றி நாற்பது நாள் சொல்லியிருக்கிறேன் கிட்டத்தட்ட. அப்போ இந்த சனீஸ்வர பகவான் வந்து மேஷ ராசியில் இருக்கும்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இதே மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்து பதினொன்றுக்கும் பத்துக்கும் உடையவர். இப்போ நேரடியாக வந்து இங்கே தான் வரணும். அப்போ அவர் தான் வந்து தொழில், லாபம் இது ரெண்டையும் கையில் வச்சுக்கிறார். ஆனால் ராசியாதிபதியும் சனீஸ்வர பகவானும் நண்பர்களா அப்படின்னா இல்லை, கடும் பகைவர்கள். உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு பகை தான். ஒரு செயல்பாடுகளில் வந்து வித்தியாசப்படும். பகைன்னா எல்லா கிரகங்களும் பகை கிரகங்கள் சொல்கிறாங்க, அதே போல் கிடையாது, செயல்பாடுகள் பகை. ஏன் அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறது வந்து ஒரு வேகம், ஒரு மூர்க்கம், ஒரு போராட்டத்தை ரொம்ப விரும்பி செய்வார், போராடும் குணம் அவர். அதே போல சனீஸ்வர பகவான் வந்து அமைதி, சலிப்பு, தாமதம், நிதானம், இதே போல குணம். அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கிற வித்தியாசம் பாருங்க. மேஷராசிக்காரங்க வந்து ரொம்ப வேகமாக உடனே எதாலும் உடனே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து அதை தடுப்பார். இதுதான் இதில் ரெண்டு பேருக்கும் இருக்கிற விஷயம். அப்போ இந்த மேஷராசிக்காரங்களுக்கு வந்து எதை கொண்டு தருவார் அப்படின்னா, தொழில் ஒரு முன்னேற்றத்தை தரணும். அப்போ சனீஸ்வர பகவான் வந்து வக்ரமாகும்போது மாறுபட்ட நிலைப்பாட்டை எடுத்து அடுத்து வரக்கூடிய நூற்றி நாற்பது நாட்களுக்கு உங்களை மிக அதிகமாக போராட வைத்து, தொழில் நீங்கள் தொழில் செய்யலாம், வியாபாரம் பண்ணலாம், இண்டஸ்ட்ரி வச்சுருக்கலாம், எது வேணாலும் செய்யலாம், வேலை செய்யலாம், நீங்கள் எந்த மாதிரி வேலைகள் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய தொழில் ஜீவனம் செய்வதற்கான, சம்பார்த்தனை செய்வதற்கான என்னென்ன இடம் இருக்குதோ எல்லா இடத்திலும் மிக பெருசாக நீங்கள் வந்து தன்னை ஒருபடி மேன்மையாக நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஒரு போராட்டமான காலமாக இது இருக்கும். குறைந்தபட்சம் அந்த இடத்துல நிரந்தரமாக ஸ்டெடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு போராட்டம் கூட நிறைய பேருக்கு இருக்கும். அதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து மாறுபடும். அப்போ தொழில், ஜீவனம், வேலை, வியாபாரம் எதில் இருந்தாலும் ஒரு போராட்டமான ஒரு நிலை ஏற்படும். வியாபாரம் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க, இதே மாதிரிலாம் இருக்கிறீங்க, வேலை செய்கிறீங்க, எதாக இருந்தாலும் அதற்கு அடுத்த நிலை ஒரு தொழில் பண்ணுறோம், அதை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக மாற்றுவோம். ஒரு வியாபாரம் பண்ணுங்க, வியாபாரத்தை விரிவுபடுத்துவோம், அடுத்து இன்னொரு பிரான்ச் போடுவோம், இல்லை அப்படின்னா இருக்கிறதே வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக செய்வோம், அடிஷ்னலாக வந்து இன்னும் ஜாமான்கள்லாம் சேர்த்து வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்துவோம், வேலை வேலையில் அடுத்த நிலைக்கு போவோம், அதற்கான முயற்சிக்குவோம், அந்த முயற்சியில் நிறையா போராடுவோம். எனக்கு நீங்கள் இதை கொடுத்தே தீரணும், என்னுடைய இப்படி சொல்லுவோம் இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸ் இது, எனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, நான் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பத்து வருஷத்துக்கு வந்து எனக்கு கீழே வந்தவங்களை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட வந்து நிர்வாகத்துக்கிட்ட வந்து போராடக்கூடிய எண்ணம் நிலை. கீழ்மட்ட ஊழியர்கள் வந்து அவர்களுடைய அதிகப்படியான ஊதியத்திற்காகவோ, வேலை நிரந்தரத்திற்காகவோ, வேலை இழப்பு ஏற்படாமல் இருப்பதற்காகவோ, ஊதிய உயர்வுக்காக போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எந்த விஷயத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய பெனிஃபிட், அந்த பெனிஃபிட்டுக்கோசரம் நிறையா போராடுவாங்க. அந்த போராட்ட நிலை இருக்கும். இதெல்லாம் வந்து வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு சில பேர் வந்து வயதானவர்கள், ஒரு நாற்பது வயசு அதுமாரிலாம் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். பொதுவாக எல்லாருக்கும் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு மருத்துவ செலவினங்கள் கொடுக்கும்.
பாதம், கால், மூட்டு, கணுக்கால்னு சொல்கிறோம் இல்லையா, இது மாதிரி பாதம் சார்ந்த விஷயம், கால் சார்ந்த விஷயத்தில் ஒரு துன்பத்தை கொடுக்கும், வலி வேதனை தரும். மூட்டு வலி இருக்கும், பாதம் பாதம் எரியுது, வலி இருக்குது அப்படிம்பாங்க. பாதம்லாம் உள்ளங்கால்லாம் பாதம் வலிக்குது அப்படின்னு, உள்ளங்கால் எரிச்சல் இருக்குதும்பாங்க. இப்போ அது போலலாம் நிறையா வரும். நிறையா பேருக்கு வந்து ஜாயிண்ட் பெயின், நீ பெயின் இதெல்லாம் வந்து வரும். அதற்கான ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்கும். அடுத்தபடியாக உறவு முறைகள்லாம் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பெரியப்பா, சித்தப்பா, மூத்த சகோதரர்கள், வாழ்க்கை துணை வழி உறவுகள், மாமனார் மாமியார், இதே போல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இவர்களுடன் சிறிது கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அல்லது முதலே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் தீர்வுக்கு வரலாம். அவர்களுடைய விஷயத்தில் வந்து முரண்பாடுகளோ அல்லது முரண்பட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு அதில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து இடமாற்றம், வேலை மாற்றம்லாம் ஏற்படுறதுக்கெல்லாம் அமைப்பு இருக்குது. அப்போ இதுதான் வந்து இந்த இடத்தை வந்து நம்ம சொல்கிறோம் பலனா. இதில் தான் இதே மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து நமக்கு வந்து நல்லது தான் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் எண்ணக்கூடிய எண்ணத்துல தான் வந்து நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கு. அப்போ நாம் நினைக்கக்கூடியது தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள் அப்படிங்கிறதான். கஷ்டம் எதுக்கோசரம் படுறோம்? நாம் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கோசரம் கஷ்டப்படுறோம். கஷ்டமே இல்லாமல் அடுத்த ஒரு நிலைக்கு நம்மளால் போக முடியாது. யாராலையும் போகக்கூடாது, போக முடியாது, போகக்கூடாது. ஏன் அதுவும் சனீஸ்வர பகவான் ஏன் அந்த கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா, இந்த நிலைக்கு வந்ததற்கு நான் இவ்வளோ பாடுபட்டுக்கிறேன், இந்த நிலையிலிருந்து நான் தாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ தாழ்ந்துடக்கூடாதுன்னா எப்போ தாழ்வு வரும்? நாம் சனீஸ்வர பகவான் கொடுத்த ஒரு விஷயத்தில் தவறான ஒரு செயலில் ஈடுபட்டால், அது முன்னால் ஈடுபட்டுக்கலாம், இல்லை இப்போ ஈடுபட்டுக்கலாம், இப்போ ஈடுபட போகலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதற்கான பலனை இந்த காலகட்டத்தில் தரக்கூடிய வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய பேர் எல்லாருக்கும் இருக்கும். நான் இதை உதாரணமாக சொல்கிறேன். ஒரு வேலை செய்கிறீங்க, வேலை செய்கிற அலுவலகத்தில் வந்து நீங்கள் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு, என்னுடைய தகுதி எல்லாத்தையும் சொல்லி நாங்கள் அடுத்த இடத்துக்கு வந்து நான் தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஆனால் வேற ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்கன்னா அதுக்காக ஏன் எதற்குன்னு சொல்லிட்டு போராடுவீங்க. போராடும் போது தான் அந்த நிர்வாகம் சொல்லும், ஏற்கனவே நீங்கள் செய்த ஒரு தவறான விஷயத்தால் உங்களுக்கு மதிப்பெண் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது ஏதோ ஒரு சஸ்பென்ஷன் சஸ்பெண்ட் ஆகிருக்கலாம், அதுக்கு வந்து ஒரு பிளாக் மார்க் ஆகிருக்கலாம், அதெல்லாம் இப்போ வெளியே வரும். புரியுதுங்களா? அப்போ ஏற்கனவே செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போது அது வெளிப்படுத்தலாம். இப்போ வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னா இதை வந்து நேர்மையாக நீங்கள் போகணும். ஏன் நேர்மையாக போகணும்? அது ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து நீதிமான், நேர்மையாக போகணும். அப்போ நேர்மையாக போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அதை நினைச்சு பார்க்கணும். இதை இழந்துடக்கூடாதுடா, நம்ம கஷ்டப்பட்டோம், இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நம்ம இதை இழந்துடக்கூடாது, தப்பு செஞ்சிடக்கூடாது. தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா டீ ப்ரொமோட் பண்ணிடுவாங்க. வேலையில் இருக்கிறவங்க டீ ப்ரொமோட் பண்ணுவாங்க. தொழில் பண்ணுறவங்க என்ன செய்வாங்க? வாடிக்கையாளர் குறைஞ்சிருவாங்க. வியாபாரம் பண்ணீங்கன்னா வாடிக்கையாளர் குறைஞ்சிருவாங்க. அதுதான் டீ ப்ரொமோஷன் வியாபாரிக்கு. தொழில் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் இப்போ தயாரிக்கக்கூடிய பொருள் வந்து போகாது, விற்பனை ஆகாது. இதுதான் டீ ப்ரொமோஷன். அப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ஒரு நிலை வரும். அதனால் சனீஸ்வர பகவான் கொடுத்ததை போராடி பெறுங்கள். அதை போராட்டம் இருக்கும், போராட்டத்திற்கு அப்புறமா தான் தருவார். எல்லாம் செய்யலாம், தொழில் சார்ந்து இது சார்ந்து அனைத்தும் உங்களுடைய கர்மா நிர்ணயிக்கும். கர்மாவை செய்ய வைக்கிறது தான் அவர் தான், அதுக்கு பலன் தரப்போகிறவர் அவர் தான். எவ்வளோ கான்ட்ரவர்சி இருக்குன்னு பாருங்க. அப்போ இதுதான் சனீஸ்வர பகவான் வந்து வக்ர பலனாக வந்து மேஷ ராசிக்காரங்க இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நிலை கண்டிப்பாக இருக்கும். அவங்களுடைய வயதை பொறுத்து, நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை பொறுத்து. இது சொல்றது வந்து எல்லாமே பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து மாறுபாடு இருக்கலாம். சரிங்களா? இந்த ஒரு வரக்கூடிய இந்த வக்ர காலத்தில் வந்து சனீஸ்வர பகவான் தரக்கூடிய விஷயங்களை அல்லது இதுவரைக்கும் தராத விஷயங்களை பெறுவதற்காக அதிகப்படியான முயற்சிகள், அதிகப்படியான கடும் போராட்டங்களை நீங்கள் ஈடுபட்டீர்கள்னா சனீஸ்வர பகவான் காலம் தாழ்த்தி, அதாவது இந்த காலம் இந்த நூற்றி நாற்பது நாள் சொன்னாலும் இந்த காலம் தாழ்த்தி நூற்றி முப்பத்தி ஆறாவது நாள் வந்து உங்களுக்காக கொடுத்துருவார், கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் அதில் உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும், கடும் போராட்டம் இருக்கணும், அதில் ஒரு பொது நல நோக்கம் இருக்கணும். இந்த வேலை தெரியும், செய்யக்கூடிய வேலையில் ஒரு பொதுமக்கள் தொடர்பு இருந்ததுன்னா அது பொதுமக்களுக்கான சேவை. ஒரு வியாபாரம் பண்ணி பொதுமக்களுக்கான சேவை, வியாபாரம் லாப நோக்கம் இல்லாமல், இதுதான் சனீஸ்வர பகவான் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பார். இந்த நிலைப்பாட்டை, குணாதிசயங்களை நீங்கள் வளர்த்து கொண்டு சனீஸ்வர பகவான் தரக்கூடிய சிரமங்களை குறைப்பதற்காக இறை வழிபாட்டை, அதுவும் சிவனின் ஆலயங்களுக்கு சென்று சிவன் நாமாவளியை முதியோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மங்களை செய்து நல்ல உயர்வான சிந்தனையுடன் தவறு செய்யாமல், முக்கியமாக பார்த்தீங்கன்னா தவறு செய்யாமல், தவறு செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் அதிலிருந்து விலகி, அந்த விலகுவதற்கான மிகப்பெரிய விளைவை நாம் சந்திக்க வேண்டியது வந்தாலும் இது தவறு என்று அதிலிருந்து விலகக்கூடியவர்களுக்கு மிக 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 உண்மையான ஒரு விஷயத்தை சனீஸ்வர பகவான் வாரி வழங்குவார். மாற்று கருத்து கிடையாது. கடைபிடிச்சு பாருங்கள். உண்மையில் உங்கள் சகல விதமான மேன்மை இருக்கும். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.